ராட்சச பூனையிடமிருந்து மைக்ரோவேவ் ஓவனை மீட்டு வந்த பத்திரகாளியும் பூமாரி வீட்டு பூனையும் மைக்ரோவேவ் ஓவனுடன் கூடுதலாக ஒரு மர்ம கண்ணாடியும் தலையில் வைத்து தூங்கும் தலைகாணியும் எடுத்து வந்துள்ளனர். எப்படியோ அந்த ராட்சச பூனை கிட்ட இருந்து இந்த ரெண்டு பொருளை ஆட்டைய போட்டுட்டு வந்துட்டோம். ம், சரி சரி, நீயும் தூங்கு தூங்கு. எனக்கும் கறி குழம்பு சாப்பிட்டது தூக்கமா தான் வருது.
நேரம் ஆச்சு சுட்டி கண்ணா, விடிஞ்சாச்சு சுட்டி கண்ணா.
எல பூனை, எங்கெல்லாம் இருக்கா? ஒன்னு தெரியாம பேய் பாசு வீட்டுக்கு அனுப்பிட்டல்ல, என்ன மன்னிச்சிடல பூனை. Meow meow meow. அடச்சை, இது வேற.
பூமாரிமா, பள்ளிக்கூடத்துக்கு டைம் ஆயிட்டு பாரு, சீக்கிரம் எழும்புமா.
டென் மினிட்ஸ் மம்மி, கொஞ்ச நேரம் தூங்கிட்டு வரேன். எல பூனை, தினமும் காலையில நீதால எழுப்பி விடுவா. I miss you very much பூனை. ஏலா பூனை, உன்னை எங்கெல்லாம் தேடுறது? கடலுக்குள்ளையா ஒளிஞ்சிட்டு இருக்கிறா? ஏலா பூனை, நீ ரொம்ப பசியா இருப்பா, நெல்லுல கடலுக்கடியில இருந்து மீனை பிடிச்சு தாரேன். மியாவ், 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 மியாவ். ஏலா பூனை, மீன் சிக்கிருச்சுல. ஏலா பூனை, நூறு மீன் மாட்டிருக்குதுல, அங்க பாருல. Meow, meow. Meow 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 meow. ஏலா பூனை, இன்னொரு மீன் மாட்டிருச்சுல. மியாவ் மியாவ். அட, இது நான் எல்கேஜி படிக்கிறப்ப காணாம போன அழுக்கு சாக்ஸ்.
பூமாரிமா, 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 லேட் ஆயிட்டு பாருமா, ஸ்கூல் பஸ் கிளம்பிட போகுது, சீக்கிரம் ரெடி ஆவு.
ஆ ஆ ஓகே மம்மி. பூனை கடலுக்குள்ள போற மாதிரி ஏதோ பேய் பஸ்ங்கிற இடத்துக்கு எங்கேயோ போயிருக்குது. எல பூனை, நீ எங்கெல்லாம் இருக்கா?
என்னல பூனை மியா மியா மியான்னு கத்திட்டு கிடக்கா? தூர போல, கறி குழம்பு சாப்பிட்டது வேற, தூக்கம் தூக்கமா வருது. சொன்னா கேட்க மாட்டியால? சொல்லல பூனை, ஏன் தூக்கத்துல இருந்து எழுப்புனா? என்னது, இந்த தலகாணியில தலைய வச்சுட்டு தூங்கணுமா? எலா பூனை, நான் சோப்பால தானே படுத்து கிடக்கேன், எனக்கு எதுக்கு தலகாணி? நீயே தலகாணிய வச்சு படுத்து தூங்கிக்க, எனக்கு வேண்டாம், கொண்டு போ. ஐயய்யய்யய்யா, இந்த பூனை சொன்ன பேச்ச கேட்காதாட்டுக்கம்மா, ஒரே மியா மியான்னு கத்திக்கிட்டே கிடக்கு மாட்டுக்க. சரி சரி, தலகாணிய கொண்டா, தலை மாட்டுக்குள்ள வச்சுக்கிறேன். ஆமா, இது பெரிய அரச பரம்பரை தலகாணி, இதுல தலை வச்சு படுன்னு நச்சு பண்ணிட்டு கிடக்கு. அம்மாடி, எனக்கு என்ன ஆச்சு? அட கடவுளே, நான் ஆவியாயிட்டேன். ஒருவேளை இந்த தலகாணியில படுத்த ஆவி ஆயிருவோமோ? இது என்ன, ஏதோ வெளியில போறதுக்கான வழி மாதிரி இருக்கு. அப்படின்னா இந்த தலகாணி மூலியமா பேய் பஸ் ஊட்ட விட்டு வெளியே வந்து என் பிள்ளைகளை பார்க்கலாமா? சபாஷ் சபாஷ், என் மக்கா, மம்மி is coming. இதோ வரப்போறேன், இதோ வரேன்டா.